ஏற்கனவே பிரதமர்கள் பயணிக்க பயணிக்கிறதுக்கு ரெண்டு விமானம் இருக்குது. இவர் வந்து தனக்கு சொகுசா போகணும் சொல்லி ஒரு விமானத்தினுடைய விலை எட்டாயிரத்தி ஐநூத்தி சில்லற கோடி, எட்டாயிரத்தி சில்லற கோடி ரெண்டு விமானம் வாங்கியிருக்கிறார். எட்டு எட்டும் பதினாறாயிரம் கோடிக்கு ரெண்டு பிளைட்டை வாங்கிட்டு தான் சுத்துறதுக்கு, ஊர் சுத்துறதுக்கு ஏர் இந்தியால ஏர் இந்தியாட்ட இருந்த இருநூத்தி முப்பத்தி மூணு விமானங்களை வெறும் பதினெட்டாயிரம் கோடிக்கு வித்துட்டார். ரெண்டாயிரம் கோடி கணக்கு பார்த்துக்கிறங்க. இது ஒரு நாடா? இந்த நாட்டை இவங்கள்ட்ட ஒப்படைச்சு இந்த நாட்டை நாசம் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. காலையில பிரதமர் மோடி அவர்கள் மாஸ்க் போடுறாரு, கொரோனா வந்துருச்சுன்னு. சாயந்தரம் ஒரு திருமணத்துல கொரோனா மா மாஸ்க் இல்லாம போறாரு. ஸோ அவ்வளவு நடிப்புக்காரங்க இவங்க எல்லாம் சாதாரண ஆட்கள் கிடையாது. நடிப்பதற்கு மட்டும் போட்டோவுக்கு போஸ்ட் கொடுக்குற இதுதான் இவங்க வேலையை விழுந்து நாட்டை முன்னது ஏதாவது ஒண்ணு உருவாக்கியிருக்காங்களா அந்த நாட்டில் சொல்லுங்க. வாங்க, காங்கிரஸ் அரசாங்கம் கஷ்டப்பட்டு உருவாக்கின இடத்தை ஒன்னொன்னா வித்துட்டு வந்துகிட்டு இருக்காங்க. இன்னும் என்னென்னத்தை விற்க போறாங்கன்னே தெரியல. ராஜீவ் காந்தியோட மகன், சோனியா காந்தி அவருடைய மகன், இன்னைக்கு அவர் நினைச்சா செல்வ செழிப்பை எத்தனையோ நாடுகள்ல அவர் போய் செட்டில் ஆயிருக்கலாம். அவர் நீங்கள் பிரதமர் பதவியை பற்றி கேட்கும்போது பிரதமர் பதவி எங்க குடும்பத்துக்கு ஒரு பெரிய விஷயமே இல்லை. இந்த நாட்டு மக்களுக்கு நல்லதற்காக நல்லது நடக்கணும். இந்த நாட்டு காங்கிரஸ் உருவாக்கி அந்த நாட்டு மக்களுக்காக உருவாக்கிய சொத்துக்கள் எல்லாம் ஒரு சாதாரண ஒரு தொழிலதிபர்களுக்கு மோடி வித்துக்கிட்டு இருக்காரு. இது மக்களுக்கு தெரியணுங்கிறக்காக அவர் நடந்தாரு. காலில் அந்த பேண்டேஜை சுத்திட்டு நடந்தாரு. அப்ப பத்திரிகையாளர் சில பேர் கேட்டாங்க ராகுல் காந்திட்ட, உங்களுக்கு காலில் உடம்பு சரியில்லாமல் இருக்குது, கால் பொ பொக்குளமாக இருக்குது, தொடர்ந்து போறீங்களே அப்படிங்கும்போது, நான் அப்படி நடந்து போகும்போது பெண்களை பார்க்குறேன், எல்லாரையும் பார்க்குறேன், ஏழை எளிய மக்களை பார்த்து அவங்களோட பிரச்சனைகளை நான் கேட்குறேன். அவங்க சொல்கிற பிரச்சனைகளை கேட்கும்போது எனக்கு இந்த என் காலில் உள்ள வலி ஒரு பெரிய வலி கிடையாது, இந்த நாட்டு மக்களுக்காக தான் நடக்கிறேன், எனக்காக நான் நடக்கலை அப்படின்னு பத்திரிகையாளர்கிட்ட ரொம்ப சிம்பிளாக சொன்னார். பாரத் ஜோடோ யாத்ரா திரு ராகுல் காந்தி அவர்கள் செப்டம்பர் ஏழாம் தேதி கன்னியாகுமரி, தமிழகத்தினுடைய கன்னியாகுமரியிலிருந்து ஆரம்பித்து, பாரத் ஜோடோங்கிற ஹிந்தி வார்த்தை, தமிழில் இந்திய ஒற்றுமை பயணம், யுனைட் the nation, இந்தியாவை ஒன்றிணைப்போம் அப்படிங்கிறத ராகுல் காந்தி அவருடைய முக்கியமான குறிக்கோள். எதற்காக இந்த நடைபயணத்தை ஆரம்பித்தாங்கன்னா, அப்போ நம்ம மூத்தவர்கள், முதலில் இருந்த காங்கிரஸ் கட்சியுடைய பெரிய தலைவர்கள் எல்லாரும் வெள்ளைக்காரர்களை விரட்டுவதற்காக பெரிய போராட்டத்தை நடத்தினாங்க, சிறைக்கு சென்றார்கள். மிகவும் கஷ்டப்பட்டு ஜெயிலில் இருந்து தான் இந்த சுதந்திரத்தை வாங்கினோம்.
அதற்கப்புறம் எத்தனையோ கட்சிகள் மாறி மாறி ஆட்சிகள் புரிந்தாலும் இந்த ஒரு ரொம்ப மோசமான ஒரு கன்னிங், மக்களை கொடுமைப்படுத்த வேண்டும், மக்களுடைய பணத்தை பிடுங்கி பணக்காரன்ட்ட கொடுக்கணுங்கிற அந்த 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 ஆதிக்கம் அதிகம் உள்ள இந்த பிஜேபி அரசை ஒழிக்கணுங்கிற ஒரே காரணத்துக்காக, அவர்கள் செய்யும் தவறுகளை மக்களிடத்திலே எடுத்து செல்ல வேண்டும் என்ற ஒரே காரணத்திற்காக செப்டம்பர் ஏழாம் தேதி துவங்கி ஜனவரி முப்பதாம் தேதி வரை ஐந்து மாதங்கள் இதில் நடந்தது நூற்றி முப்பத்தி ஆறு நாட்கள். மொத்தம் நூற்றி முப்பத்தி ஆறு நாட்கள்னா அதிகாலையில் காலையில் நாலு நாலரைக்கு எந்திரிப்பார். நாங்களும் அவரோட சேர்ந்து எந்திரிக்கணும். அவர் ஒரு ஹாஃப் அன் ஹவர் our X exercise பண்ணிவிட்டு ஆறு மணிக்கு அஞ்சு ஐம்பத்தஞ்சுக்கு நடக்கக்கூடிய இடத்திற்கு வந்துடுவார். ஆயிரக்கணக்கான கூட்டங்கள் இருக்கும். எல்லோரும் நீங்கள் டிவியில் எல்லாத்துலேயும் பார்த்துருப்பீங்க. காலையில் ஆறு மணிக்கு ஆரம்பிச்சுன்னா குறைஞ்சபட்சம் ஒரு ஒன்பது ஒன்பதரை மணி வரைக்கும் நடப்பார். பன்னெண்டரை பதிமூணு கிலோமீட்டர் நடக்கிறாங்க, நடப்போம். அதுக்கப்புறம் எல்லாருமே ஓய்வு எடுப்போம். அவர் மட்டும் ஓய்வு எடுக்க மாட்டார். நாங்களாம் போய் படுத்து தூங்கிறோம், டயர்டாக இருக்கும் ரொம்ப. உண்மையிலே நிறைய பேருக்கு உடம்பு சரியில்லாமல் போச்சுங்கிறது நடந்து வந்தவங்க. உணவு ஒத்துக்கிறல, கடும் குளிர், வெயில், திடீர்னு ரொம்ப நடக்காதவங்க திடீர்னு இருபத்தஞ்சு கிலோமீட்டர் முப்பது கிலோமீட்டர் ஒரு நாள் நடக்கணும்னு நினச்சி பாருங்க. நூற்றம்பது நாள் அஞ்சு மாதம் தொடர்ந்து நடக்கிறேன்னா சாதாரண விஷயம் இல்லை. நாங்களாம் போய் ரெஸ்ட் எடுப்போம். பார்த்தா சத்தம் கேட்டுக்கிட்டு இருக்கோம். விவசாயிகள் அந்தந்த ஊரில், இப்போ ராமநாதபுரத்துக்கு வரோன்னா மீனவர்களை சந்திப்பார், விவசாயிகள் பகுதியில் விவசாயிகளை சந்திப்பார், மீன் மாணவர்களை சந்திப்பார், உடல் ஊனமற்றவர்களை சந்திப்பாங்க, பெண்களை சந்தித்தார். அவங்களோட குறைகளை சொன்ன என்னன்னு கேட்பார். மைக்கில் சத்தம் கேட்டுட்டு நாங்கள் அவங்க ரெஸ்ட் எடுத்துக்கிட்டு இருப்போம் டென்ட்டில். திரும்ப பார்த்தீங்கன்னா மூணு மூன்றரைக்கு பரபரப்பாயிரும் டெய்லி. நாலு மணிக்கு ஷார்ப்பாக மூணு ஐம்பத்தஞ்சுக்கு வந்துடுவார் அந்த இடத்துக்கு. திரும்ப அங்கேருந்து ஆரம்பித்து இருட்டுற வரைக்கும், ஏன்னா போலீஸ் பாதுகாப்பு கொடுக்க முடியாது, ஆயிரக்கணக்கான பேர் கூட்டம் வர்றதுனால இருட்டுறதுக்குள்ளே முடிக்கணுங்கிறக்க ஆறு ஆறரைக்குள்ளே முடித்து அங்கே ஒரு பப்ளிக் மீட்டிங் வச்சு அதுலேயும் ஒரு அஞ்சு நிமிஷம் பேசிட்டு போவார். அதனால் ஒரு சாதாரண விஷயம் இல்லை. நாலாயிரம் மூவாயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபது கிலோமீட்டர் கரெக்டாக நடந்தது. கன்னியாகுமரி தமிழகத்தில் ஆரம்பித்து அடுத்தது கேரளா, கர்நாடகா, ஆந்திரா, தெலுங்கானா, மகாராஷ்டிரா, மத்திய பிரதேசம், ராஜஸ்தான், ஹரியானா, டெல்லி, உத்தரப்பிரதேசம், ஜம்மு காஷ்மீர், மொத்தம் பதினாலு மாநிலங்களில் தொடர்ந்து நடந்து போகிறதுங்கிறது சாதாரண விஷயம் கிடையாது. இதுவரைக்கும் இந்தியா இல்லை, உலகத்திலேயே எந்த தலைவரும் அது நா தன்னுடைய நாட்டு மக்களுக்காக, தன்னுடைய நாட்டு மக்களின் நலனுக்காக மட்டுமே தன்னை வருத்தி, அவருக்கு நீங்கள் பார்த்தீங்கன்னா நடந்த ஒரு பதினஞ்சு நாளில் காலில் கொப்பளம் வந்துருச்சு, நடக்க முடியல அவரால். அவருக்கு மட்டும் இல்லை, எல்லாருக்குமே காலில் கொப்பளம், காலில் பொத்து பொத்து போச்சு எல்லாருக்குமே. எல்லாருக்கும் அங்கே இருக்கிற வந்திருந்த எல்லாருக்கும் இந்த சுடுதண்ணியில் வைக்கிற அந்த பேக்கு கொடுத்தாங்க, ஐஸு காலில் வச்சுக்கிறேங்கன்னாங்க. அப்போ கூட த பெரிய தலைவர்கள்லாம் போய் ராகுல் காந்திகிட்ட பேசினாங்க, ஒரு ரெண்டு மூணு நாள் ரெஸ்ட் எடுத்து வேணா நடக்கலாம் அப்படின்னு. நீங்களாம் டிவியில் கேள்விப்பட்டிருப்பீங்க, பார்த்துருப்பீங்க. காலில் அந்த பேண்டேஜை சுற்றிட்டு நடந்தார். அப்போ பத்திரிகையாளர் சில பேர் கேட்டாங்க ராகுல் காந்திகிட்ட, உங்களுக்கு காலில் உடம்பு சரியில்லாமல் இருக்குது, கால் பொ பொக்கலமாக இருக்குது, தொடர்ந்து போகிறீங்களே அப்படிங்கும்போது, நான் அப்படி நடந்து போகும்போது பெண்களை பார்க்குறேன், எல்லாரையும் பார்க்குறேன், ஏழை எளிய மக்களை பார்த்து அவங்களோட பிரச்சனைகளை நான் கேட்குறேன். அவங்க சொல்கிற பிரச்சனைகளை கேட்கும்போது எனக்கு இந்த என் காலில் உள்ள வலி ஒரு பெரிய வலி கிடையாது, இந்த நாட்டு மக்களுக்காக தான் நடக்கிறேன், எனக்காக நான் நடக்கலை அப்படின்னு பத்திரிகையாளர்கிட்ட ரொம்ப சிம்பிளாக சொன்னார். உணவு பழக்க வழக்கம்னு அவரை பார்த்தீங்கன்னா சாதாரணமாக ரெண்டு பழங்கள் எடுத்து சாப்பிட்டுட்டு நடந்து போய்கிட்டே இருப்பார், தண்ணியை குடிச்சிட்டு போயிட்டு இருப்பார். நீங்கள் பார்த்துருப்பீங்க, கிட்டத்தட்ட பதினேழு கிலோ குறைஞ்சிருக்கிறார். அவர் ஏற்கனவே ரொம்ப ஆள் ஸ்லிம்மாக ஃபிட்டஸ்ட் படி. எங்களால் உண்மையை சொல்லப்போனால் நடக்க முடியலை. நான்லாம் பின்னாடி நடந்து வருவேன். யாத்திரை முடிஞ்சதுக்கப்புறம் ஒரு மணி நேரம் கழிச்சு பின்னாடி நடந்து போவோம், நடக்க முடியலை. இருபத்தஞ்சு கிலோமீட்டர் முப்பது கிலோமீட்டருங்கிற சாதாரண விஷயம் இல்லை. ஒரு நாளைக்கு நடந்து நீங்கள் ஒரு கிலோமீட்டர் ரெண்டு கிலோமீட்டர் இப்போ என்ன இன்னைக்கு நடக்கிற பழக்கம் நம்ம யாருக்குமே இல்லாமல் போயிடுச்சு. ஒரு சில பேர் தான் இன்னைக்கு நடைபயணம் போ நடைபயணம் போகிறாங்க, காலையில் வாக்கிங் போகிறாங்க. எதுக்காக? ஏன்னா மற்ற விஷயங்கள் எல்லாத்தையுமே நம்ம தலைவர்கள் ஆல்ரெடி பேசி முடிச்சிட்டாங்க. ராகுல் காந்திக்கு என்னென்ன குறையெல்லாம் சொன்னாங்க தெரியுமா? ஆரம்பிக்கும் போது பிஜேபி சொன்னது, அவரால் நடக்க முடியாது, நாலாயிரம் கிலோமீட்டர் எப்படியா ஒரு மனுஷன் நடக்க முடியும்னு பிஜேபி கிண்டல் பண்ணாங்க. அப்போ அவரே இப்போ கடைசியாக அது கடைசியில் சொல்கிறேன், காஷ்மீரில் வச்சு சொன்னார், பிஜேபி நண்பர்கள் வந்து என்னை கிண்டல் பண்ணாங்க, நான் கன்னியாகுமரி ஆரம்பிக்கும் போது நாலாயிரம் கிலோமீட்டர் எப்படி ஒரு மனுஷன் தொடர்ந்து நடக்க முடியும்னு எல்லாரும் கிண்டல் பண்ணாங்க. ஆனாலும் ஒரு வைராக்கியமாக இந்த இந்திய நாட்டு மக்களை காக்க வேண்டும், இந்த பிஜேபி செய்கின்ற அட்டூழியங்களை மக்களுக்கு தெரியப்படுத்தணுங்கிற ஒரே நோக்கத்தில் நான் நடந்து வந்தேன். யா இங்கே இருக்கிற பிஜேபி அமித்ஷா அவர்களையோ அல்லது மோடி அவர்களையோ இதே போல் நடந்து காட்ட சொல்லுங்கள், நான் பார்க்கிறேன் என்று சவால் விட்டார்கள் காஷ்மீரில். அது மட்டும் இல்லை, அவரை டிஷர்ட் வந்து விலை உயர்ந்த டிஷர்ட் போட்டிருக்காரு. அவர் ஷூ விட அவர் போட்டிருக்க ஷூ விலை பதினஞ்சாயிரம் இருபது. அட பிச்சைக்கார பசங்களா, ஒரு நேரு, ஜவஹர்லால் நேரு எவ்வளவு பெரிய கோடீஸ்வரன், இந்த நாட்டுக்கு தன்னுடைய சொத்துக்களை இலவசமாக எழுதி வச்சவர். இந்திரா காந்தி கொள்ளுத்த ஜவஹர்லால் நேருவோட கொள்ளு பேரன், இந்திரா காந்தியோட பேரன், ராஜீவ் காந்தியோட மகன், சோனியா காந்தி அவருடைய மகன். இன்னைக்கு அவர் நினைச்சா செல்வ செழிப்பை எத்தனையோ நாடுகளில் அவர் போய் செட்டில் ஆயிருக்கலாம். அவர் நீங்கள் பிரதமர் பதவியை பற்றி கேட்கும்போது, பிரதமர் பதவி எங்கள் குடும்பத்துக்கு ஒரு பெரிய விஷயமே இல்லை. இந்த நாட்டு மக்களுக்கு நல்லதற்காக நல்லது நடக்கணும், இந்த நாட்டு காங்கிரஸ் உருவாக்கி அந்த நாட்டு மக்களுக்காக உருவாக்கிய சொத்துக்கள் எல்லாம் ஒரு சாதாரண ஒரு தொழிலதிபர்களுக்கு மோடி வித்துக்கிட்டு இருக்காரு. இது மக்களுக்கு தெரியணுங்கிறக்காக அவர் நடந்தார். அது மட்டும் இல்லாமல் மேக்கப் போடுறாருன்னு கிண்டல் பண்ணாங்க அவரை. மூன்று பேர் இறந்திருக்கிறார்கள். தமிழ்நாட்டில இருந்து கணேசன் ஒருத்தர் நடந்தார், தஞ்சாவூர்காரர். அவர் நடந்து போயிட்டு இருக்கும்போது எதிர்த்த வந்த லாரி வந்து அடித்து இறந்து போயிட்டார். ராகுல் காந்தி அப்படியே அப்செட் ஆகி அன்னைக்கு ப்ரோக்ராமே அன்னைக்கு கேன்சல் பண்ணிட்டார். அதான் முதல் டெத்து, ஃபர்ஸ்ட் டெத்து. அடுத்து மகாராஷ்டிராவில் ஒரு எம்பி நடந்துகிட்டு இருக்கும்போது எழுபத்தாறு வயசு, உற்சாக மதியில் ராகுல் காந்தியை கையை பிடிச்சி நடந்துகிட்டு இருந்தார். கொஞ்சம் தூரம் நடந்து அப்படியே மயங்கி விழுந்து அந்த இடத்துல இறந்து போயிட்டார். அன்னைக்கு ரத்த அன்னைக்கு அந்த ப்ரோக்ராம் ரத்தாச்சு. மூணாவது பானிபட்டில், ஹரியானாவில் பானிபட்டில் நடந்து கொண்டு இருக்கும்போது உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும், அந்த சிட்டிங் எம்பி, அந்த மாவட்ட அந்த பாராளுமன்றத்துடைய எம்பி கரூர் ஜோதிமணி எம்பிகிட்ட பேசிட்டு வந்துக்கிட்டு இருக்காங்க. என் என் தொகுதி தான் இது அப்படின்னு பேசிக்கிட்டே இருக்கும்போது அப்படியே சரிஞ்சு விழுந்து விழுறாங்க. மூணு டெத்து சாதாரண விஷயம் இல்லை. இது எதற்காக சொல்கிறேன்னா, அவங்கெல்லாம் ஆர்வத்துக்கு பணம் கொடுத்துட்டு கூட்டிட்டு போன கூட்டம் இல்லை, ஆயிரக்கணக்கான லட்சக்கணக்கான கூட்டங்கள். ராகுல் காந்தி பார்க்கும்போது ஆச்சரியமா இருந்துச்சு. ஆண்களும் பெண்களும் இந்த மாதிரி எங்க பார்த்தாலும் மாடையிலிருந்து கை காட்டுறது, we love you ராகுல் காந்தி, we support யூன்னு அவங்கவுங்க த சின்ன பசங்க குழந்தைகள்ல இருந்து எல்லாரும் நாங்கள் உங்களுக்கு சப்போர்ட் பண்றோம் அப்படிங்கிற மாதிரி அந்த ஆதரவுகளை நீங்க பார்த்தீங்கன்னா அவ்வளோ சந்தோஷமா இருந்துச்சு. அதனால இந்த ஒற்றுமை பயணம்ங்கிறது மக்களை ஒற்றுப்படு ஒற்றுமைப்படுத்துவதற்காகவும், பிஜேபி வந்து இந்திய மக்களை பிளவுபடுத்தி ஓட்டு வாங்கி அதில் குளிர் காயணும்னு நினைக்கிறாங்க. பிரதமர் மோடி டிவி தேனா எளிமையான ஆளு, ஏழைத்தாயின் மகன்கிறாரு. போடுறது பத்து லட்சம் கோட்டு, பத்து லட்சம் ரூபா கோட்டு, சாப்பிட்றது தைவான்ல இருந்து இம்போர்ட் பண்ணி ரெண்டு லட்சம் ரூபா ஒரு கிலோ காளான் இருக்குல்ல, மஷ்ரூம் காளான் ரெண்டு லட்ச ரூபா, முகம் பளபளன்னு இருக்கிறதுக்காக ரெண்டு லட்சம் ரூபாய்க்கு காளான் வாங்கி சாப்பிட்றாரு பிரதமர். இந்த உலகத்திலே ரெண்டு நாட்டில் தான் இன்னைக்கு ஏர்லைன்ஸ் அரசாங்கத்துக்கு கிடையாது. ஒன்று ஆப்கானிஸ்தான், இன்னொன்று நம்ம இந்தியா. ஏர் இந்தியா, நம்ம காங்கிரஸ் தலைவர்கள் உருவாக்கிய ஏர் இந்தியாவை பதினெட்டாயிரம் கோடி ரூபாய்க்கு வித்தாச்சு. மொத்த நீங்க நல்லா புரிஞ்சுக்கணும், விமானத்தை மட்டும் இல்லை, ஒவ்வொரு மாநிலத்திலையும் விமான நிலையங்கள் இருக்கிறதுக்கு பக்கத்தில் ஏர் இந்தியான்னு போர்டு போட்டிருப்பாங்க. கோடிக்கணக்கான ரூபாய் மதிப்புள்ள இடங்கள் அந்த எல்லா இடம் இந்தியாவில் உள்ள அவ்வளோ இடத்தையும் வெறும் பதினெட்டாயிரம் கோடிக்கு வித்தாச்சு. ஏற்கனவே பிரதமர்கள் பயணிக்க பயணிக்கிறதுக்கு ரெண்டு விமானம் இருக்குது. இவர் வந்து தனக்கு சொகுசா போகணும் சொல்லி ஒரு விமானத்தினுடைய விலை எட்டாயிரத்தி ஐநூத்தி சில்லற கோடி, எட்டாயிரத்தி சில்லற கோடி, ரெண்டு விமானம் வாங்கியிருக்கிறார். எட்டு எட்டும் பதினாறாயிரம் கோடிக்கு ரெண்டு பிளைட்டை வாங்கிட்டு தான் சுத்துறதுக்கு, ஊர் சுத்துறதுக்கு. ஏர் இந்தியால ஏர் இந்தியாட்ட இருந்த இருநூத்தி முப்பத்தி மூணு விமானங்களை வெறும் பதினெட்டாயிரம் கோடிக்கு வித்துட்டார். ரெண்டாயிரம் கோடி கணக்கு பார்த்துக்கிறங்க. இது ஒரு நாடா? இந்த நாட்டை இவங்கள்ட்ட ஒப்படைச்சு இந்த நாட்டை நாசம் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. ஆகவே அது மட்டும் இல்லை, அவர் எந்த மாதிரி மிரட்டினாங்க, பாதுகாப்பு தர முடியாது, அதிகமான கூட்டம் வருது, பாதுகாப்பு தர முடியாதுன்னாங்க. நீங்க நடந்து போகும்போது ஜம்மு காஷ்மீர்ல குண்டு வச்சிருவாங்க. ஏன்னா கூட்டம் கூடனதை பார்த்து அவங்களால தாங்க முடியல. ராகுல் காந்தி அவர்களுக்கு ஆதரவு பெருகிருச்சு. திடீர்னு கொரோனான்னாங்க, பார்த்துருப்பீங்க. திடீர்னு இருந்த கொரோனா திரும்பி பிரதமர் மோடி நம்மளால தான் நடிப்புக்காரராச்சே, டக்குன்னு மாஸ்கை போட்டு வந்து பார்லிமெண்ட்ல உட்கார்றாரு காலையில. உடனே நீங்க நம்ம சுகாதாரத்துறை அமைச்சர் சொல்றாரு, ராகுல் காந்தி அவர்கள் லெட்டர் அனுப்புறாரு. அப்போ ஹரியானால இருக்கிறோம், கொரோனா பரவுது மறுபடியும், நீங்க யாத்திரையை உடனே நிறுத்தணும் அப்படின்றாங்க.
உங்க அச்சுறுத்தலுக்கெல்லாம் நான் பயப்பட பயப்பட மாட்டேன். இந்த யாத்திரையை தொடர்ந்து காஷ்மீர்ல லால் சவுக்கில் கொடி ஏத்தி ஆவன்னு சொல்லி சவால் விட்டாரு. அந்த காலையில பிரதமர் மோடி அவர்கள் மாஸ்க் போடுறாரு, கொரோனா வந்துருச்சுன்னு. சாயந்தரம் ஒரு திருமணத்துல கொரோனா மாஸ்க் இல்லாம போறாரு. ஸோ அவ்வளவு நடிப்புக்காரங்க இவங்க எல்லாம் சாதாரண ஆட்கள் கிடையாது. நடிப்பதற்கு மட்டும் போட்டோவுக்கு போஸ்ட் கொடுக்குற இதுதான் இவங்க வேலையை விழுந்து நாட்டை முன்னது ஏதாவது ஒண்ணு உருவாக்கியிருக்காங்களா அந்த நாட்டில் சொல்லுங்க. வாங்க, காங்கிரஸ் அரசாங்கம் கஷ்டப்பட்டு உருவாக்கின இடத்தை ஒன்னொன்னா வித்துட்டு வந்துகிட்டு இருக்காங்க. இன்னும் என்னென்னத்தை விற்க போறாங்கன்னே தெரியல. அவங்க போ அதானி வந்து அவர் பிரதமர் எலெக்ஷனுக்கு பிரதமர் எலெக்ஷனுக்கு அவர் போட்டியிடும்போது அதானி விமானத்தில் சுத்தினார். நல்லா புரிஞ்சுக்கிறணும். எந்த பிரதமரும் பதவி இருக்கிறப்போ இதுவரைக்கும் இந்திய சரித்திரத்தில் நடந்ததில்லை, தன்னோட நண்பர் அதானியோட விமானத்தில் வந்து பிரதமர் பதவி ஏற்கிறதுக்கு வர்றார். இதை பற்றி பாராளுமன்றத்தில் ராகுல் காந்தி அவர்கள், எங்க தலைவர் ராகுல் காந்தி கேட்டாங்க, நீங்க அதானியோட எத்தனை முறை விமானத்தில் நீங்க போயிருக்கிறீங்க? பிரதமர் ஆனதுக்கு அப்புறம் பிரதமர் விமானத்தில் எவ்வளவு தைரியம் இருந்தால் ஒரு ஒரு தொழிலதிபர் தான் இவர் கூடயே போய் வெளிநாடுகளுக்கு பிரதமர் போகும்போது அந்த நாட்டு அதிபர்களோட பேசி கான்ட்ராக்ட் வாங்கி கொடுத்துருக்கிறாரு. பல நாடுகள் நடந்திருக்கு, துபாயில் நடந்திருக்கு, இலங்கையில் கூட அங்கே இருக்கிற மின்சாரத்துறை தலைவர் வந்து நேரடியாகவே கம்ப்ளைண்ட் பண்ணார். பிரதமர் மோடி நேரடியாக இங்கே இருக்கிற அந்த கான்ட்ராக்டை வந்து அதானிக்கு கொடுங்கன்னு. இந்த மாதிரி கொடூரமான செயல்களை எல்லாம் செஞ்சுக்கிட்டு வர்றாங்க. கடைசி ஜனவரி முப்பதாம் தேதி நிறைவு விழா, கிட்டத்தட்ட இருபத்தி மூணு இந்தியாவில் இருக்கிற அனைத்து கட்சிகளையும் கூப்பிட்டு இந்த அதை ஒரு சிறப்பு நிகழ்ச்சியாக நடத்தணும்னு சொல்லும்போது பனிப்பொழிவு அதிகம் இருந்தனால விமானங்களை ரத்து பண்ண வேண்டிய அவசியமே இல்லை. அந்த தலைவர்கள் வரக்கூடாதுங்கிறதுக்காக திட்டமிட்ட விமானங்களை முத நாள இருந்து எல்லா தலைவர்களையும் வரவிடாமல் தடுத்து, அது தமிழகத்திலிருந்து திமுக சார்பில் திரு டி ஆர் பாலு அவர்கள் வந்திருந்தாங்க, நம்ம எம்பி நவாஸ்கனி அவர்கள் முஸ்லீம் லீக் சார்பில் வந்திருந்தாங்க, அண்டு திருமாவளவன் தலைவர் வந்திருந்தாங்க, இன்னும் நிறைய கட்சிகள் வந்து இந்த மாதிரி ஒரு ரொம்ப மோசமான எண்ணம் கொண்ட இந்த பிஜேபி அரசு ஒழிச்சு கட்டணும். அது மட்டும் இல்லை, இந்த பிஜேபி பயப்படுற ஒரே ஆளு தலைவர் ராகுல் காந்தி. ஏன்னா அவர் நேர்மையான தலைவர். ஆகவே வருகிற ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு ராகுல் காந்தி அவர்களை நீங்க பொதுமக்களே நல்லா கேட்டுக்கிறீங்க. காங்கிரஸ் கட்சி பிஜேபிங்கிறது இல்லை, அது ஒரு கொடூரமான கட்சி பிஜேபி. காங்கிரஸ் கட்சி மட்டும்தான் மக்களை பாதுகாக்க முடியும் என்பதை நீங்கள் மனது வைத்துக் கொள்ள வேண்டும். இந்த பிஜேபியை ஒழித்து கட்ட வேற எந்த கட்சிக்கும் திராணி இல்லை இந்த இந்தியாவிலே, அது காங்கிரஸ் கட்சி மட்டும்தான் என்று கூறிக்கொண்டு தலைவர் ராகுல் காந்தி அவர்களை வருகிற இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு பாராளுமன்ற தேர்தலிலே நம் மக்கள் பொதுமக்களாகிய நாம் கட்சி பாகுபாடின்றி காங்கிரஸ் கட்சியை வெற்றி பெற செய்யவில்லை என்றால் இது ரொம்ப மோசமான சூழ்நிலையை கொண்டு போகும். ஆகவே உங்கள் அனைவருக்கும் என எனது வேண்டுகோள், வருகிற ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கிலே எல்லாரும் ஒற்றுமையிருந்து காங்கிரஸ் கட்சியை மீண்டும் ஆட்சிக்கு அமர்த்தி, அமர்த்தது மட்டும் இல்லை, காங்கிரஸ் கட்சி மீண்டும் ஆட்சிக்கு அமர்ந்தவுடன் பொது சொத்துக்கள் எதை எதெல்லாம் ராகுல் வித்தாங்களோ அதானிக்கு அம்பானிக்கு திரு ராகுல் காந்தி அவர்கள் ஏற்கனவே சொல்லியிருக்காங்க. ஆட்சிக்கு வந்த வந்தவுடன் அனைத்தும் அவங்களுடைய தனியார்ட்ட ஒப்படைக்கப்பட்ட அனைத்தும் அரசுடைய ஆக்க அரசுடைய ஆக்கப்படும் என்று ராகுல் காந்தி அவர்கள் உத்தரவாதம் அளித்திருக்கிறார்கள். எனவே வருகிற ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலிலே காங்கிரஸ் கட்சியை மக்கள் தேர்ந்தெடுத்து தலைவர் ராகுல் காந்தி அவர்களை பிரதமராக்க நீங்கள்லாம் உறுதுணையாக இருக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு வாய்ப்புக்கு நன்றி அனைத்து அனைவருக்கும் நன்றி தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த்.